அமோனியம் ஹைட்ராக்சைடு NH4OHனா அமோனியம் ஹைட்ராக்சைடு. அமோனியம் ஹைட்ராக்சைடின் கேபி மதிப்பு கொடுத்துட்டாங்க. 1.8 இன்ட்டு 10 அடுக்கு மைனஸ் 5 எனில், 1.8 இன்ட்டு 10 அடுக்கு மைனஸ் 5 எனில் COO, sorry student, 0.00 0.06 molar ammonium hydroxide கரைசலின் அயனியாதல் சதவீதத்தை கணக்கிடுகன்னு கேட்குறாங்க. ஸோ அமோனியம் ஹைட்ராக்சைடு எடுத்துக்கிறோம். அதனுடைய கேபி மதிப்பு 1.8 இன்ட்டு 10 அடுக்கு மைனஸ் 5 எனில் அதனுடைய செறிவு 0.06 மோலார். இப்போ கேபி மதிப்பு கொடுத்துட்டாங்க, செறிவு கொடுத்துட்டாங்க, அயனியாதல் சதவீதத்தை கேட்குறாங்க. அயனியாதல் சதவீதம் அப்படின்னா ஆல்ஃபா மதிப்பு கேட்குறாங்க, பிரிகை வீதம் கேட்குறாங்க. ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? பாருங்கள் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் students, alpha equal to root of K square root of KB by C. Students, KB value வந்து KB by C formula, square root of KB by C. நமக்கு கேபியோட வேல்யூ கொடுத்துட்டாங்க 1.8 into 10 power minus 5. சியோட வேல்யூ 6 இன்ட்டு 10 அடுக்கு மைனஸ் 2. அவங்க ஆக்சுவலி 0.06ன்னு கொடுத்துருந்தாங்க. 0.06ஐ நம்ம எப்படி எழுதிக்கலாம்னா 6 இன்ட்டு 10 அடுக்கு மைனஸ் 2ன்னு எழுதிக்கலாம். இப்போ ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளேயே 10 பவர் மைனஸ் 5ஐயும் 10 பவர் மைனஸ் 2வையும் கேன்சல் பண்ணால் minus 10 to the power minus 3, கீழே இருக்கிற மேலே இருக்கிற 5 மைனஸ் 3யாக மாறிடும். அப்போ மேலே 10 பவர் மைனஸ் 3 இருக்கும். 1.8 டிவைடட் பை 6, 1.8 ஆறால் வகுத்தோம் அப்படின்னா 6 3 18, அப்போ 0.3 வரும் ஸ்டூடெண்ட்ஸ். அப்போ 0.3 வரும். 1.8 ஆறால் வகுத்த 0.3, ஸ்கொயர் ரூட் ஆஃப் 0.3 into 10 power minus 3, minus 3ன்னு இருக்குது. இப்போ நம்ம 0.3 நம்ம என்ன எழுதிக்கலாம்னா ஸ்கொயர் ரூட் ஆஃப் 3 இன்ட்டு 10 பவர் மைனஸ் 1ன்னு எழுதிக்கலாம், மைனஸ் 1ன்னு எழுதிக்கலாம். அடுத்து 10 பவர் மைனஸ் 3. இப்போ நம்ம ஓவரால் இது என்ன பண்ணிக்கலாம்னா square root of 3, square root of 3 into 10 power minus 4ன்னு வச்சுக்கலாம். ஓகேவா? 10 power minus 1 into 10 power minus 3, அதை 10 பவர் மைனஸ் 4ன்னு வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ பாருங்கள், இப்போ ஆல்ஃபா ஈக்குவல் டு, இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கிறோம்? Alpha equal to square root of 3 into 10 to the power minus 4ன்னு கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்? ரூட் 3க்கு நமக்கே வேல்யூ தெரியும், 1.1.732. Square root of 4க்கு பார்த்தீங்கன்னா 10 பவர் மைனஸ் 2ன்னு தெரியும். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஆல்ஃபா கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ என்ன பண்ணிட்டோம்? ஆல்ஃபா கண்டுபிடிச்சிட்டோம். இவங்க ஆல்ஃபா கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஆல்ஃபா வந்து அப்படியே ஆல்ஃபா வேல்யூனா இப்படியே விட்டுறலாம். நம்ம சதவீதத்தில் அவங்க கேட்டிருக்கிறதுனால, அயனியாதல் சதவீதம்னு கேட்டிருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும்னா இதை நூறால் அப்படியே வகுக்கணும். ஓகேவா? எதால் வகுக்கணும்? நூறால் வகுக்கணும். நூறால் வகுக்கலாமா? நூறால் வகுத்து போட்டால் என்ன வரும் பாருங்கள். 1.732 இன்ட்டு பத்தினடுக்கு -2 டிவைடட் பை 100 போட்டுக்கலாமா? இப்போ என்ன ஆகிடும் நீங்களே பாருங்கள். இங்கே இருக்கிற 100 இந்த பத்தினடுக்கு ப்ளஸ், இது வந்து பத்தினடுக்கு ப்ளஸ் 2ன்னு வச்சுக்கலாம். இது கேன்சல் ஆகிடும். கேன்சல் ஆனால் ஆல்ஃபா ஈக்குவல் டு 1.732%. புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? நெக்ஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ், பொது அயனி விளைவு பார்க்கலாம் ஸ்டூடெண்ட்ஸ். பாருங்கள், பொது அயனி விளைவு. ஒரு வலிமை குறைந்த உப்பை, ஒரு வலிமை குறைந்த அமிலத்தின் உப்பை எடுத்துக்கிறீங்க. அந்த உப்போட அதே அமிலத்துடன் சேர்க்கும்போது ஒரு வலிமை குறைந்த அமிலத்தின் உப்பை எடுத்துக்கிட்டு அதே அமிலத்தில் சேர்க்கிறோம். அப்படி சேர்க்கும்போது அமிலத்தின் பிரிகை வீதம் மேலும் குறைகிறது. இதுதான் பொது அயனி விளைவு. ஒரு வலிமை குறைந்த அமிலத்தின் உப்பு. ஒரு வலிமை குறைந்த அமிலம் அப்படின்னா இங்கே எடுத்துக்கிற அமிலம் அசிட்டிக் அமிலம். ஓகேவா? அசிட்டிக் அமிலத்தில் அந்த அசிட்டிக் அமிலம் அதில் உப்பு உருவாகுது. அதே அமிலத்தின் உப்பை கொண்டு போய் அசிட்டிக் அமிலத்துடன் சேர்க்கிறோம். அப்படி சேர்க்கும்போது அந்த அமிலத்தின் பிரிகை வீதம் என்ன ஆகுது அப்படின்னா அந்த வலிமை குறைந்த அமிலத்தின் பிரிகை வீதம் குறைகிறது. ஸோ அதுதான் வந்து என்னன்னா பொது அயனி விளைவு. பாருங்க, ஒரு வலிமை குறைந்த அமிலத்தின் உப்பை அதே அமிலத்துடன் சேர்க்கும்போது அந்த அமிலத்தின் பிரிகை வீதம் குறைகிறது. இதுதான் பொது அயனி விளைவு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் 2 மார்க் கொஸ்டின். இங்கே வலிமை குறைந்த அமிலம் என்ன அப்படின்னா அசிட்டிக் அமிலம். ஓகேவா? அசிட்டிக் அமிலம் எப்படி பிரிகை அடையுதுன்னு பாருங்க. அசிட்டிக் அமிலம் வலிமை குறைந்த அமிலம். இது வந்து H+ அயனியாகவும் அசிட்டேட் அயனியாகவும் பிரிகை அடையும். இந்த வலிமை குறைந்த அமிலத்தில் நான் என்ன பண்ணுறேன்னா அதே அமிலத்தின் உப்பை சேர்க்குறேன். அதே அமிலத்தின் உப்புனா அதில் அசிட்டிக் அமிலத்தில் பாருங்கள் CH3COOHங்கிறது வலிமை குறைந்த அமிலம். இதில் ஹெச்சுக்கு பதிலாக, இந்த ஹெச்சுக்கு பதிலாக Na வந்தால், இந்த ஹெச்சுக்கு பதிலாக Na வந்தால் அதே அமிலத்தின் உப்பு சோடியம் அசிட்டேட். இதுக்கு பேர் என்னது? Sodium acetate. CH3COONAங்கிறது sodium acetate. இப்போ நான் என்ன பண்ணேன்? அசிட்டிக் அமிலத்தில் இந்த உப்பை கொண்டு போய் சேர்க்குறேன். அசிட்டிக் அமிலத்தில் என்ன பண்ணுறேன்? சோடியம் அசிட்டேட் அப்படிங்கிற அதே அமிலத்தின் உப்பை கொண்டு போய் சேர்க்குறேன். அசிட்டிக் அமிலம்ங்கிறது வலிமை குறைந்த அமிலம். ஓகே, அதில் NaCH3COONAன்னு போட்டது சோடியம் அசிட்டேட். அது வந்து அதே அமிலத்தின் உப்பு தான், ஆனால் இது வலிமை மிகுந்தது. ஓகேவா? ஏன் எப்படி வந்துச்சு அப்படின்னா அசிட்டிக் அமிலத்தில் NaOH சேர்க்கும் போது, ஓகேவா, அதே அமிலத்தின் உப்புனா எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா இப்போ அசிட்டிக் அமிலம் இருக்குது. அசிட்டிக் அமிலத்தின் வாய்ப்பாடு CH3COOH.
CH3COOHங்கிறது அசிட்டிக் அமிலம். இது வந்து வலிமை குறைந்த அமிலம். இதில் வலிமை மிகுந்த காரத்தை ஒன்று நான் சேர்க்குறேன், NaOH சேர்க்குறேன். அப்படி சேர்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, இங்கே இருக்கிற ஹெச்சு, ஓகே, இங்கே இருக்கிற ஹெச்சும் இங்கே இருக்கிற OHும் நீராக போயிடும். அடுத்து இங்கே இருக்கிற CH3COO Naவோட சேர்ந்துக்கும். அப்போ என்ன கிடைக்கும்? CH3COONa. இப்போ வலிமை அதே அமிலத்தின் உப்பு தான், பட் ஆனால் அது எப்படி இருக்கும்னா வலிமை மிகுந்த உப்பு. இது என்ன உப்பு அப்படின்னா வலிமை மிகுந்த உப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. என்ன உப்பு கிடைச்சிருக்கு? வலிமை மிகுந்த உப்பு. CH3COOங்கிறது சோடியம் அசிட்டேட். இது வலிமை மிகுந்த உப்பு. இது எப்படி பிரிகை அடையும் அப்படின்னா பாருங்க, Na+ இது முழுவதுமாக பிரிகை அடையும். Na+ ஆகவும் CH3COO- acetate அயனியாகவும் முழுவதுமாக பிரிகை அடையும். ஓகேவா? எஸ், சரி. இப்போ ரெண்டையும் சேர்த்தாச்சு. ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ அசிட்டிக் அமிலம் வலிமை குறைந்த அமிலம், CH3COO- plus H+ன்னு பகுதியளவு பிரிகை அடையும். இது வந்து வலிமை குறைந்த அமிலம்ங்கிறதுனால சமநிலை குறியீடு போட்டிருக்கிறேன். ரெண்டாவது CH3COO- CH3COONAன்னு போட்டிருக்கிறேன். இது சோடியம் அசிட்டேட், வலிமை மிகுந்த அமிலம், இது வந்து வலிமை மிகுந்த உப்பு. அதே அமிலத்தின் வீரியமிகு உப்பு, வலிமை மிகு உப்பு என்னன்னா சோடியம் அசிட்டேட். அதனால் இது வந்து முழுவதுமாக அயனியாக பிரியும். CH3COO- plus Na+ன்னு பிரியும். ஓகேவா? எஸ். இப்போ என்ன ஆகுது இந்த கரைசலில் பார்த்தீங்கன்னா CH3COO- செறிவு அதிகரிச்சிருச்சு. சரியா? அப்போ செறிவு அதிகரிச்சிச்சுன்னா சமநிலையானது பாதிப்புக்கு உள்ளாயிருச்சு. ஸோ நம்ம லீ சாட்லியர் கொள்கையின்படி சமநிலை பாதிப்பு அடைஞ்சிருக்கு இல்லையா? சமநிலையின் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அந்த சமநிலையை சமன் செய்யக்கூடிய திசை என்னவோ அந்த சைடு வினை திரும்பினா, அந்த திசையில வினை திரும்பினா அந்த என்னாகும்? அந்த பாதிப்பின் விளைவு என்னாகும்னா சரியாகும். இப்போ இந்த இடத்துல பாதிப்புங்கிறது அசிட்டிக் அமிலத்தினுடைய செறிவு அதிகரிச்சது தான் பாதிப்பு, அதுதான் விளைவு. அந்த பாதிப்பின் விளைவை சரி செய்யறதுக்கு வினையானது பின்னோக்கி திரும்பணும். பின்னோக்கி திரும்பணும்னா அசிட்டேட் அயனி பின்னோக்கி திரும்பணும்னா அசிட்டேட் அயனி H+ அயனியோட வினைபுரிந்து எகெயின் என்னாகும்? பின்னோக்கி திரும்பும். அசிட்டிக் அமிலம் வினையில் மீண்டும் உருவாகும். வினையில் அசிட்டிக் அமிலம் உருவாகுதுன்னா அசிட்டிக் அமிலத்தினுடைய செறிவு அதிகரிக்கும். அசிட்டிக் அமிலத்தினுடைய செறிவு வினையில அதிகரிக்கும். அசிட்டிக் அமிலத்தினுடைய செறிவு வினையில் அதிகரிக்குது அப்படின்னா அசிட்டிக் அமிலம் அதிகமாக உருவாகும், பிரிகை அடையாது. அசிட்டிக் அமிலம் பிரிகை அடையாமல் வினையில் உருவாகுது அப்படின்னா பிரிகை அடையலை. அப்போ பிரிகை வீதம் என்னாகுது? அசிட்டிக் அமிலத்துக்கு குறைகிறது. அசிட்டிக் அமிலத்துக்கு பிரிகை வீதம் குறைகிறது. ஓகேவா? இப்போ அசிட்டிக் அமிலத்தில் ஒரு வலிமை குறைந்த அமிலத்தில் அதே அமிலத்தின் உப்பான CH3COONAங்கிற சோடியம் அசிட்டேட்டை சேர்க்கறதுனால அசிட்டிக் அமிலத்தினுடைய பிரிகை வீதம் என்ன ஆயிடுச்சு? இறுதியாக குறைஞ்சிருச்சு. ஸோ இதுதான் என்ன கொள்கை அப்படின்னா பொது அயனி விளைவு. ஸோ இதுதான் பொது அயனி விளைவு. ஸோ ஒரு உப்பினுடைய பிரிகை வீதம், ஓகே, இப்போ என்னாச்சு அப்படின்னா அமிலத்தின் பிரிகை வீதம் குறைஞ்சிருக்கு. சரியா? ஸோ அப்போ நம்ம என்ன சொல்லலாம்னா பொது அயனி விளைவு அப்படின்னா என்னன்னா, பாருங்க, ஒரு வலிமை குறைந்த அமிலத்தின் உப்பை ஒரு வலிமை குறைந்த அமிலத்தின் உப்பை ஒரு வலிமை குறைந்த அமிலத்தின் உப்பை அதே அமிலத்துடன் சேர்க்கும்போது அந்த அமிலத்தின் பிரிகை வீதம் மேலும் என்னாகுது? குறைகிறது. இதுதான் பொது அயனி விளைவு. சரியா ஸ்டூடெண்ட்ஸ்? நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள், அதுதான் கொடுத்துருப்பாங்க, ஃபுல்லாக ரீட் பண்ணிக்கோங்க. இது ஒரு இம்பார்ட்டண்ட் 3 மார்க் கொஸ்டினாக கேட்கலாம் பொது அயனி விளைவு. இல்லைனா 5 மார்க்லேயும் கேட்குறதுக்கு, 5 மார்க்கில் ஒரு பார்ட்டில் கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ நான் அமிலத்துக்கு சொல்லியிருக்கேன், இதே மாதிரி காரத்துக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஓகேவா? புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்?